சொன்ன மாதிரி நேரம் அதிகமாகிட்டுது.
பாரதி
எல்லோரும் மனம் விட்டு பேசியிருக்கிறார்கள். நம்ம யுகபாரதி அவர்களை நான் அவர் இந்த நூல் நா நாலு நூல்களையும் படித்தேன்.
நாங்கள் ரெண்டு பேரும் தான்.
படித்ததில் கவிதைகளெல்லாம் மேல் மேலோட்டமாக பார்த்துட்டேன். ஆனால் நாலு நூல்களுக்கு முன்னுரை எழுதியிருக்காரு. அந்த முன்னுரையை படிக்கும் பொழுது ஒரு தடவை படிக்கிறது மாத்திரம் இல்லை, அது மூணு தடவை படித்தேன். அந்த முன்னுரை இவர் கவிஞர் என்பது மட்டுமல்ல, கவிதையுடைய வாழ் வரலாறு பூராவும் திரைப்படத்துறையினுடைய எத்தனை பிரச்சனைகள் இருக்கோ அத்தனை பிரச்சனைகளையும் பற்றி மக்களோடு மக்களுடைய வாழ்க்கையும் இணைந்து அதை பற்றி ஒரு ஆய்வாக அந்த முன்னுரைகள் அத்தனையும் இருக்கிறது என்பது என்னுடைய கருத்து. அத்தனையும் அது வ வரலாறாக பார்க்க வேண்டியிருக்கிறது. அந்த மூணு நாலு முன்னுரையும் சேர்த்தே ஒரு தனி நூலாக போடலாம். அந்த அளவுக்கு அது ஆய்வு கட்டுரையாக இருக்கிறது. அதை பார்க்கும் பொழுது தான் நான் மூணு நாலு நாளாக படிச்சுட்டேன் திரும்ப திரும்ப. அது புது புது விவரங்களாக இருக்குது. திரைப்படத்துறையில் உள்ள தமிழிசை, திரை இசை இந்த ரெண்டும் எப்படி இணைந்து வருகிறது. திரை இசை வேறு, அது எனக்கு அவர் சொன்ன வரை தான் திரை இசைன்னா வேறு, தமிழிசைன்னு வேறுங்கிறது அதை படித்த வரை தான் தெரியுது. ஆனால் ரெண்டுக்கும் உள்ள இணைப்பை எப்படி கொண்டு வர வேண்டும்? தமிழிசை இல்லாமல் திரை இசை இல்லை. திரை இசையும் மக்களுக்கு உணர்த்தக்கூடிய முறையில் கருத்துள்ளதாக அமைய வேண்டும். அவை தமிழிசை வேறு, திரை இசை வேறு, இந்த ரெண்டையும் இணைப்பது எப்படி என்பதெல்லாம் கொண்டு வந்திருக்காரு. ரொம்ப ஆய்வு. அதனால தான் அவர் சொல்லும் பொழுது, நான் தமிழ்நாட்டில் வருஷத்துக்கு நூற்றி ஐம்பது படம் வருது, ஒரு படத்துக்கு அஞ்சு பாடல்கள் வருது. இப்படி வந்திருக்கும் பொழுதுதான் தானும் இந்த பாடல்களிலும் கவிதைகளிலும் இதுவரை ஆயிரத்தை நெருங்கிவிட்டேன்னு வந்தார். அப்போ ஆயிரத்தை நெருங்கிவிட்ட பிறகு திரும்ப அவரும் நாலு நூல்களை வெளியிட்டிருக்கிறார் என்ற முறையில் தான் அவருக்கு நாம் பாராட்டு தெரிவிக்க வேண்டும் என்ற முறையில் தான் சால்வையை கொண்டாந்து போட்டது. அதோடு மாத்திரமில்லை, அவர் கல்யாணத்துக்கு நான் போயிருந்தேன். அவரை பற்றி தெரியும். கணையாழியில் இருக்கும் பொழுது சின்ன பையனாக வந்தார். அதெல்லாம் தான் தெரியும். மற்றது விட விட கவிதைகளை படிச்சிருப்பேன். அவர் கல்யாணத்துக்கு வரணும்னு அவர் சொல்லலை, அறிவுமதி சொன்னார்.
அறிவுமதி சொல்லதோடு மாத்திரமில்லை, அம்மாவையும் கூட்டிகிட்டு வரணும்னாரு. எனக்கு ஆச்சரியமாக போச்சு, நான் எங்கேயும் கூட்டிகிட்டு போனதில்லை, ஆனால் அம்மாவையும் கூட்டிகிட்டு வரணும் இது வரைக்கும் பழக்கம் இல்லைன்னு. இல்லை, கண்டிப்பாக வரணும்னு யுகபாரதி சொல்லுதாருன்னாரு. ஒரு திரைப்படத்தில் துறையில் இருக்காருன்னு தெரியும், நல்ல எழுத்தாளர்னு தெரியும். இளைஞராக இருக்கும்போதே தாமரை இதுக்கெல்லாம் பார்க்க வருவார். அப்போ ஒரு இளைஞர் திரைப்படத்துறையில் இருக்கார். திரைப்படத்துறையில் இருக்கிறது ரொம்ப இன்றைக்கி அவசியம். வரலாற்றில் சினிமாங்கிறது குறைச்சி சொன்னாலும் கூட, கூத்தாடிகள்னு சில குறைச்சி சொன்னாலும் கூட, அதுதான் இன்றைக்கி நாட்டில் உலகத்தில் அதிசயங்களை உருவாக்குது, கருத்துக்களை உருவாக்குது. லெனினே சொன்னார், இது ஊடகங்கள்லே ஒரு புதிய ஊடகம். இந்த ஊடகத்தை முறைப்படுத்தி மக்களுக்கு பயன்படுத்தினால் சமுதாய மாற்றத்தை உருவாக்க முடியும் என்ற ஒரு பெருமையோடு அவர் அந்த காலத்திலே இதை சொன்னார். அது மாதிரி அந்த துறையில் உள்ள இளைஞரை நாம் பார்க்கணும் என்ற முறையில் தான் நானும் வந்தேன். அங்கே பல கதை நடந்தது. அப்போ அம்மா வந்தாங்கன்னு சொல்லி நான் என்னுடைய துணைவியாரை கூட்டிகிட்டு வந்தது ஒரே கல்யாணத்துக்கு. நான் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கல்யாணம் நடத்திருப்பேன். ஆனால் யுகபாரதி கல்யாணத்துக்கு தான் என்னுடைய துணைவியர் வந்தார். அதுக்கு பிறகும் இல்லை, அதுக்கு முன்னாலேயும் போகல. அந்த அளவுக்கு அவர் வரல ஒரு பற்றுதல் உண்டு. அதில் எல்லாரும் பேசினாங்க, அப்படி அப்படியே தன்மை பற்றிலாம் பேசினாங்க. அப்போ கூட ஒரு அழைப்புதல், ஒரு சிறு வெளியீடு கொடுத்தாரு. அந்த அவ அப்பாவை தெரியும் எனக்கு. ஒரு வெளியீடு கொடுத்தாரு. வெளியீடு அங்கேயே வச்சு படிச்சுட்டேன். அப்புறம் அந்த கல்யாண வீட்டில் பற்றி சொல்ல வேண்டாம்னு விட்டுட்டேன். பிறகு ஒரு தடவை சொன்னேன், யுகபாரதி நீங்கள் எழுதியிருக்கிய, அதுக்கு நான் பதில் எழுத போகிறேன்னு. என்னன்னாரு. இல்லை, எழுதியிருக்கிய உங்கள் இளைஞர்கள் எப்படி கம்யூனிஸ்ட் இயக்கத்தை பார்க்கிறார்கள், திரும்ப எப்படி வேதனைப்படுகிறார்கள் என்பதெல்லாம் புரிஞ்சுது. இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் மன கஷ்டம் இருக்குது, அதை பற்றி தெளிவு வர வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு பதில் எழுதுவேன்னு நாலஞ்சு நேரத்தில் சொல்லிட்டேன். ஆனால் இன்னும் எழுதலை. எழுத காரணம் என்னென்னா, அவருக்கும் எனக்கும் வயசு வித்தியாசம் நிறையா இருக்குது. அவர் நல்ல கம்யூனிஸ்ட் ஆதரவாளர் தான், கம்யூனிஸ்ட் தான், கம்யூனிஸ்ட் குடும்பத்தை சேர்ந்தவர். நாம் தியாரமானமாக கோபத்தில் எழுதிட்டோம்னா அவருக்கு வருத்தம் வந்துடக்கூடாது, அதான் நோக்கம். ஆனால் அவ்வளோ எழுதியிருந்தார். என்ன எழுதியிருந்தாருன்னு சொல்லிடணும் இல்லையா?
எங்கள் அப்பா கூட்டம் நடத்துவார். கம்யூனிஸ்ட் கட்சியில் ஒரு கூட்டம் நடக்கும். கூட்டம் நடத்துக்கு வசூல் பண்ணி பார்ப்பார். அந்த கூட்டம் நடத்துக்குள்ள செலவுக்கு வசூலாக இருக்காது. அப்போ எங்கள் அம்மாட்ட வந்து பணத்தை கேட்பார். பணம் கையில் இல்லையம்மா, அப்போ போட்டிருக்க நகையை கொடும்பார். நகையை கொடுத்து அடமானம் வச்சுருவார். அடவுக்கு வச்சு கூட்டத்தை நடத்திடுவார். பிறகு என்னன்னு கேட்டால் சரி, ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆனாலும் திரும்ப நகை வராது. இன்னொரு கூட்டத்துக்கு வசூல் பண்ணுவேன், அதிகமாக வசூல் பண்ணிடுவேன், அப்போ அந்த நகையை திருப்பி தரேன்னு சொல்லுவார். இது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்தது சொல்லிட்டு பிறகு அப்பா பற்றி சொல்லுவார். அப்பா எப்போந்தான் நீ சோசியலிசம் வரும்னு கேட்பேன். வரோம்ப்பா, அதில் வராமல் போகாது, வந்து தான் ஆகும்பார். அப்போ இவரே எழுதுகிறாரு, என்னை போல் இளைஞனுக்கு அவரால் பதில் சொல்ல முடியல. இவர் வரும் வரும்னு சொல்கிறது எப்படின்னா, இந்த கிறிஸ்தவ மதத்தில் இயேசுநாதர் வருவார், இயேசுநாதர் வருவார் வர்ற மாதிரி சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்கார். இவரும் வருவார் வரும் வரும்பார். இயேசுநாதரும் வரல, சோசியலிசமும் வரல. இது ஏன் என்னை போல உள்ளவருக்கே இவர் பதில் சொல்ல முடியலையே, ஊர்க்காரங்களுக்கு எப்படி பதில் சொல்ல போகிறாருன்னு சொல்லி ஆதங்கத்தில் எழுதியிருந்தார். எனக்கு அதுதான் கஷ்டமாக போச்சு. இப்படி ஆதங்கத்தில் இருக்காங்களே, அப்போ இளைஞர்கள் இப்படி தான் நம்ம நினைக்காங்களுக்கு. கம்யூனிஸ்டுடைய பையனே இப்படி நினைக்காரு. அதுலேயும் அவர் தீவிரமான ஆள் அவர் பரமசிவம். அவர் பையனும் ஏதோ கட்சி பேரில் பற்றுதல் இருக்குது, அப்பா அம்மா படுத்த சிரமத்தை நினைக்கிறாங்க. இருந்தாலும் நம்பிக்கை வரலையே, ஏமாத்துறாருன்னு நினைக்காரோன்னு நினச்சி தான் பதில் எழுதணும்னு நினச்சி இன்னைக்கு வரைக்கும் எழுதலை. ஆனால் அது விடையில் இப்போ எனக்கு தெரிஞ்சிட்டுது, விடையை அவரே உருவாக்கியிருக்கிறார் என்பது பார்க்கும்பொழுது தான் எனக்கு மனசு சந்தோஷமாக இருந்தது. அவரே உருவாக்கியிருக்கார். அது என்னென்னா பல இது சொல்கிறாரு. நான் அதில் கவிதைகள் பூரா இருக்குது. ஒரு கவிஞர் எப்படி இருப்பாங்கிறதுல நாம் சாதாரண ஆள், நிறையா ஊர்களில் சந்திக்கும், ஏழை எளியதை சந்திக்கும், கஷ்டப்படுற குடிகாரம் கொண்ட மனைவியை சந்திக்கும், மற்ற எல்லாம் சந்திக்கிறோம். அதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது, பார்த்ததை கதையாக சொல்ல முடியுது. ஆனால் கவிஞர் கவிஞர்தான் ஆழமாக சொல்ல முடியுது. அவர் ஒவ்வொன்றும் கவிதை நூலில் பூரா பார்த்தா பல பிரச்சனைகள் எழுதியிருக்காரு. பிறந்த சமுதாயத்தில் உள்ள எத்தனை பேர் தொழில் செய்கிறானோ அவ்வளோ பேரை பற்றியும் சொல்லியிருக்காரு. அதில் ஆடோடின்னு ஒரு ஒரு பாட்டு வரும், ஒரு கவிதை. ஆடோடின்னு சொல்லே நான் கேட்டதில்லை.
ஆடு மேய்க்கிற ஒரு பெண்ணு, ஆடு மேய்க்கிறவங்க இல்லை, கெடை வச்சிருக்க பெண்ணு. கெடை ஆண் தான் கெடை வைப்பாங்க. ஆனால் கெடமா கிடையாடு மேய்க்கிற பெண்ணு எப்படி பகலில் மே மேய்க்கணும், ராத்திரி கிடையில் போட்டு வேலைக்கிட்ட போடணும், அந்த ஆடு தப்பிச்சு போயிடக்கூடாது, திருடிட்டு போயிடக்கூடாதுங்கிறனால அந்த பெண்ணு அந்த கிடை மாட்டோட ஆட்டோட படுத்திருக்கா. எனக்கு அந்த சொல்லே புதுசு. இது வரைக்கும் ஆடோடின்னு அதே சொல்ல பார்த்தது இல்லை. ஆடோடின்னு ஒரு பெண்ணை பற்றி எழுதியிருக்காரு. அப்போது கவிஞனுக்கும் நம்ம போல உள்ள பார்வையாளருக்கும் வித்தியாசம் அதுதான். ஒரு கவிஞன் எதை பார்த்தாலும் அதனுடைய ஈடுபாடு, அதை பற்றி கூட சொல்லக்கூடிய தன்மை அதெல்லாம் இருக்குங்கிறதெல்லாம் பார்க்க முடிஞ்சது. அதெல்லாம் பார்க்கும் பொழுது அவர் கவிதைகள் எழுதியிருக்காரு. நான் சொல்ல நினச்செல்லாம் காவேரியை பற்றி சொல்லிட்டார். பொங்கல் பொங்கல் வருது, பொங்கல் கொண்டாடுறதுன்னு வருதில்ல, எப்படியும் பார்த்துடணும்னு வருதுன்னு சொல்லும் பொழுது பொங்கலாக தஞ்சை மாவட்டத்தில் இல்லை, அது திதியாகத்தான் இருக்குன்னு. பொங்கல்னால் சந்தோஷமாக சாப்பிட்றது. பால் பொங்குச்சா வயிறு பொங்குச்சான்னு கேட்பாங்க. அது பால் பொங்குறதுக்கு பொங்க பானையில் வரும் பொழுது வடபக்கமாக வீட்டை நோக்கி அந்த பொங்கல் வடியணுங்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி அதில் விடுவாங்க, அரிசியும் அதில் போடுவாங்க. அப்போந்தான் சந்தோஷம் மனசில். பொங்கல் விடுதா இருந்தாலும் வீட்டை நோக்கி அந்த பொங்கல் விழணும், அப்போ அது சந்தோஷம். அதுக்காக அரி அரிசி எப்படி போடுவாங்க. அதை மாதிரி பொங்கலுங்கிறத அதுவும் விருந்து நடத்தினாங்க. அது என்ன, சாவுக்கு ஏற்பட்ட பிறகு அப்பாவுடைய மறு திதிக்காக நடத்தின பொங்கல் மாதிரி நடந்து வச்சு. இல்லை சாதாரண எல்லாராலையும் சொல்ல முடியாது. அந்த வேதனையுடைய வெளிப்பாடு அதில் இருக்குது. அதெல்லாம் சொல்லிவிட்டு நான் அந்த இதுக்கு சொல்ல கடைசியில் ஒன்று ரெண்டு விஷயத்தை மாத்திரம் முடிச்சிடுறேன். அப்படி த அப்பா பற்றி வேதனைப்பட்டவர் இதெல்லாம் சொன்னவர். இந்த தமிழிசை, திரை இசை, திரும்ப இலக்கியம், திரும்ப தமிழ், இதை பற்றி சொல்லும் பொழுது தமிழ்நாடு ஒரு இசையோடு வாழ்ந்தது. அது எல்லா இடத்துலையும் வந்திருக்கு. நம்ம உலகத்திலேயே சங்க இலக்கியம் போல் இருபதாயிரம் வரி உள்ள ஒரு இலக்கியம் சங்க இலக்கியத்தை போல் உலகத்தில் எந்த இடத்துலையும் அந்த காலத்தில், நம்முடைய சங்க காலம் என்பது கிமு காலம், அந்த கிமு காலத்திலே இருபதாயிரம் வரியில் சங்க இலக்கிய பாடல்கள் இருக்குது. அது எல்லாரும் வெளிநாட்டுக்காரங்க அத்தனை பேரும் அதை ஒத்துக்கிட்டாங்க. அது செய்யுள் இலக்கியம் பாடலாகவும் இலக்கியத்தில் செய்யுளாகவும் இருக்கக்கூடிய பெருமை தமிழ் மொழிக்கு உண்டு என்பது சொல்லப்பட்டிருக்கு. அதோட இலக்கியத்துக்கும் படமும் கூட இப்போ இந்தியாவில் திரைப்படத்தை எடுத்துக்கிட்டாலும் அதுக்கு நாம் அதிகமாக போகக்கூடாது, அதுக்கு அவசியம் இல்லை. ஆனால் அந்த திரைப்படத்துலேயும் நாடகம் தமிழ்நாட்டில் தான் உண்டு. பிரிட்டிஷ் ஆட்சி இருக்கும் பொழுது நாடகம், கூத்து எல்லாம் தடை செய்யப்பட்டது. கட்டபொம்மன் காலத்தில் தடை செய்யப்பட்டது. பொங்கல் முடிஞ்சோடனே எல்லா இடத்துலையும் கூத்து நடக்கும், நாடகம் நடக்கும், வெள்ளைக்காரனை பற்றி கூத்துலலாம் நடக்கும். அதே மாதிரி மற்ற கூத்துகள் நம்ம கடற்கரை ஓரத்தில் உள்ள கிராமத்திலலாம் கூத்து நடக்கும். அவை நம்முடைய வாழ்க்கை இசையோடும் பாடலோடும் சேர்ந்திருந்தது. அப்போ சேர்ந்திருந்ததை வச்சுத்தான் மக்கள் மத்தியில் அதனுடைய ஊடகங்கள் அதை பற்றி பரப்பணும்னு வந்திருக்கு. அப்படி தான் வந்திருக்கு. அப்போ அதை பற்றி தான் இவர் சொல்லும் பொழுது இடையில எப்படி வந்தது என்ன ஆய்வோடு சொல்லியிருக்காரு. பாட்டும் வெறும் வரியாகவும் வெறும் இசையாகவுமே சேர்ந்து பாடல் வந்ததுன்னு சொன்னால் அது ஒரு செயற்கையாக உள்ள பாடலாக இருந்ததுனால் அரசியல் இல்லை என்று அர்த்தம் அதை குறிப்பிட்டிருக்காரு. அரசியல் இல்லாத காலத்தான் வரிக்கு அர்த்தம் இல்லாமல், வரி என்பது எழுத்தாக இருக்கும், எழுத்து கூட்டி பாடலுக்கு வரியாக இருக்கும், அது பொருள் இல்லாத வரியாக இருக்கும். ஆகவே ஓசை இருக்குமே தவிர பொருள் இருக்காது. ஆகவே அப்படி பொருள் இருக்காத நிலைக்கு வருவதற்கு காரணம் அரசியல் இல்லை. ஆகவே பாட்டும் பாடல் வரியுமே இருக்குமே தவிர மனித உணர்வுகள் அதில் வராது. இதற்கு காரணம் அரசியலற்ற தன்மை என்பதை சொல்கிறார். அந்த அரசியலற்ற தன்மை ஏன் இருக்கிறது என்று சொன்னால், மக்களுடைய பிரச்சனையை விட்டுவிட்டு தேர்தல், தேர்தலுக்கான அரசியல், அணி சேர்க்கை இப்படியே சொல்லி வருவது இது பல இதற்கு அந்த அந்த தேர்தலுக்காக உள்ளது என்று வரும் பொழுது இந்த கொள்கை உள்ளவனை கூட, ஒரு நல்ல கொள்கை பிடிப்புள்ளவனை கூட அடையாளம் தெரியாமல் விலக்கி விடுகிறார்கள். ஆகவே கொள்கையற்ற அரசியல் இருக்கும் பொழுதுதான் பாடல்களிலும் மற்றதுகளிலும் வெறும் பாடல்களாக வரும், உணர்ச்சியை தொடக்கூடிய வராது என்ற கருத்தை தெளிவாக இதை சொல்லியிருக்கிறார். அதை போல் உள்ள விஷயத்தை பார்க்கும்போது எங்களை போல உள்ளவங்களுக்கு என்ன தேர் சுதந்திரத்துக்கு முன்னால் சண்டை போட்டது வேறு. சினிமாவும் நாடகம்னு சொன்னால் ஏதோ தனி விஷயம் இல்லை. நாடகத்தில் வரும்பொழுது கூட கட்டம் வெள்ளைக்காரனை எதிர்த்து வரும்பொழுது கூட தடை செய்யப்பட்ட காலத்திலே வெள்ளைக்காரனை பற்றி எதிர்த்து பேசுவாங்க. கொக்கு பறக்குதடி பாப்பான்னு பாட்டு வரும். அந்த விஸ்வநாததாஸ் பாடும் பொழுது வள்ளி திருமணத்தில் அவர் விஸ்வநாததாஸ் பாடும் பொழுது முருகன் வேஷத்தில் இருப்பார். போலீஸ் அவர் பேரில் வாரண்ட் கொடுத்துருக்கு. அப்போ முருகன் வேஷத்தில் இருக்கிற அரெஸ்ட் பண்ண வரான். விஸ்வநாத் சொல்வார், நான் இப்போ முருகனாக இருக்கேன், என்னை நீ தொடக்கூடாது.
அப்போ முருகனாக இருந்து வந்து வேஷம் கலைஞ்சி வெளியில் வரும் பொழுது அவரை அரெஸ்ட் பண்ணுதான். மதுரையில் நடந்தது. அப்போது ஒரு நாடகம், சினிமா, பாட்டுக்காரன், வேஷக்காரன்லாம் சொல்லுவது அர்த்தமே கிடையாது. கொள்கை உள்ளவர்களாக இருந்தால் அவர்கள்தான் ஒரு வருங்காலத்தில் நம்பிக்கை கொடுக்கக்கூடியவர்கள். அது இன்றைக்கு தேவை. அதான் இரத்த கண்ணீர் நடந்தது. ஜீவா எழுதின புதுசு நானே நாத்திய நானேன் தடை செய்யப்பட்டது. அது பெரியாருக்கும் தண்டனை, ஜீவாவுக்கும் தண்டனை. இரத்த கண்ணீர் எம் ஆர் ராதா நடித்தார். அதே பேரை வச்சு தொடர்ந்து நடத்தியிருப்பாங்க. உலகத்தில் சார்லி சாப்ளின் ஹிட்லர் எதிர்த்தவர், பால் ராப்சன் அமெரிக்காவில் உள்ள பாடகன் ஃபேசத்தை எதிர்த்தாங்க. அதெல்லாம் கொள்கை வழி நிற்கும் பொழுது தான் அது ஏக்கமாக வரும். தேர்தலே லட்சியம் என்று வந்தால் ஏக்கமாக வராது. அப்போ அதுதான் அதை சொல்கிறார். தேர்தலே லட்சியமாக வரும் பொழுது நல்ல கொள்கை உள்ள எழுத்தாளர்களையும் கொள்கை உள்ள பாடகர்களையும் ஒதுக்கிவிட்ட ஏக்கம் சரியாக இருக்காது. நான் அப்போ அதையும் சொல்கிறார். அப்போ இது வந்து இவர் பாடகர் மாத்திரமல்ல, கவிஞர் மாத்திரமல்ல, அரசியலோடு இணைந்த அவர் சொல்கிறார், வெண்மணியுடைய வேதனை என்னுடைய உள்ளத்தில் பதிந்து விட்டது. வெண்மணியுடைய வேதனையோடு மட்டுமல்லாமல் பல சம்பவங்கள் அரசியல் இல்லாத போக்கு வருகிறது. அரசியல் கொள்கை இல்லாமல் இலக்கியம் இல்லை. அரசியல் இல்லாமல் இன்னும் சொல்லப்போனால் பல விஷயங்கள் இருக்குது ஏராளமாக. அரசியல் இருந்தால் தான் ஒரு வேகம் வரும். இப்போ தமிழ் வருது, இந்தி எதிர்ப்பில் வரலைன்னா அந்த போராட்டம் இருந்தலைன்னா தமிழுடைய பெருமை தெரியாது. இப்போ என்னென்ன வேலை இருக்குது, தமிழும் இல்லை, ஆங்கி இது ஹிந்தியும் இல்லை, இங்கிலீஷ் தான் இருக்குது. அப்போ எங்கே கோட்டை விட்டோம்னு அர்த்தம் இருக்குது. அப்போ அந்த லட்சியம் போயிட்டுது, தமிழுக்குள்ளே வெறி போயிட்டுது, தமிழுக்குள்ளே பற்றுதல் போயிட்டுது. அப்போ தான் ஜீவானந்தமே கேட்டார், இங்கிலீஷ் எவர் ஹிந்தி நெவர்னு சொன்னோடனே தமிழ் வேறுன்னு கேட்டார். இப்போ இங்கிலீஷும் இங்கிலீஷ் படித்தா தான் வேலை, தமிழ் படித்தா வேலை இல்லை. அப்போ பெற்றோர்களே என் பையன் ஆங்கிலம் படிக்கட்டும்னு வைக்காங்க. அப்போ அந்த மாதிரி எல்லாம் இன்றைக்கி சிந்திக்க வேண்டியிருக்கு. அப்போ அந்த மாதிரி சிந்தனை வேண்டும் என்பது தான் இவர் எழுதியிருக்கார் பல இதில். அதில் எனக்கு காரணம் கவிதை நூலோட அந்த மூணு நூலில் முன்னுரை எனக்கு ரொம்ப தாக்கத்தை உண்டாக்கிட்டு. அந்த மூணில் உள்ள முன்னுரை ரொம்ப தாக்கத்தை எங்கே இருக்கிறோம் என்றது வந்திருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது தான் இன்றைக்கி வரும் பொழுது அதுலேயும் அவர் கடைசியில் சொல்கிறாரு. இப்போ நம்ம இதில் வருது தைப்புரட்சின்னு கடைசியில் எழுதியிருக்காரு. தைப்புரட்சி அவர் ஒரு கவிஞனால் தான் அதை நம்பிக்கையோடு எழுத முடியும். தைப்புரட்சி என்பது தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய விஷயம்.
அங்கே நடந்த ஏழு நாள் இருக்க அரசியல்வாதிகளுக்கும் முதியோர்களுக்கும் ஒரு பாடமாக இளைஞர்களும் மாணவர்களும் நாட்டுக்கு பாடமாக எழு நம்முடைய வாழ்ந்து காட்டினார்கள். அது நாங்களே உடனே அரசு நடவடிக்கை கண்டிச்சிருக்கோம். அதில் நின்னா இளைஞர்கள் அதை திரும்ப சொல்ல வேண்டியதில்லை. இளைஞர்கள், ஆண் பெண்கள், எந்த மதம், கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள், பிராமணர்கள், எல்லா வயது வித்தியாசம் இல்லாமல் அத்தனை பேரும் இருந்தவர்கள். ஒரு குறைவோடு சொல்ல முடியாத ஒரு நிலையில் அந்த ஏழு நாளும் மெரினா பீச் மாத்திரமில்லை, தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை தலைநகரிலும் மரியாதையும் உலகத்தில் தமிழ்நாட்டில் இவ்வளவு இளைஞர்கள் எந்த சில்மிசமும் இல்லாமல் ஒரு அமைதி காத்து எல்லோரும் அந்யோன்யமாக இருந்து ஜாதி இல்லை, மதமில்லை, ஆண் பெண் பேதமில்லை என்ற நிலையை உருவாக்கிய பெருமை உலகம் பூரா பாராட்டிச்சு. ஆனால் அந்த ஏழாவது நாள் கழிக்கும் பொழுது ஏன் இப்படி போனது போனது? யார் அடக்கினார்கள்? அவர்களால் எந்த அடக்குதலும் கிடையாது. நேரடியாக பார்த்தோம். ஒரு ரெண்டு மணி நேரம் நீங்கள் கொடுங்கன்னு கேட்டாங்க. எங்களை நாலு பேர் கலந்து பேசிக்கிறோம்னு கேட்டாங்க. அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யார் அடிக்க சொன்னது, ஏன் அது கலைக்கப்பட்டது என்று வரும்பொழுதுதான் தமிழ்நாட்டுக்கு ஒரு உலகம் பூராவும் பாராட்டினது பொக்குன்னு கீழே விழுந்துட்டது. ஏன் விழுந்தது? யாரும் தெரியாதனமாக காவல்துறை செய்தாங்களா? இப்படி எழுச்சி வந்துவிடக்கூடாது, வந்தால் வரக்கூடிய ஆட்சிக்கும் இருக்கக்கூடிய ஆட்சிக்கும் யார் யார் அதிகாரத்துக்கு வந்தாலும் இது தடையாக இருக்கும், இந்த நம்பிக்கை வரக்கூடாது என்று தான் அடித்து நொறுக்கினார்களே தவிர வேறு எந்த காரணமும் கிடையாது. அதுதான் நமக்கு வழிகாட்டி, இளைஞர்கள் வழிகாட்டி. அதுதான் இவர் சொல்கிறார், கடைசியில் சொல்லியிருக்காரு. அந்த எல்லாத்தையும் சொல்லிட்டு கலையை இல்லாம கிளர்ச்சியோ கலவமோ இல்லாமல் கலையை விரும்பி அவர்களை காட்டுமிராண்டியாகவும் சமூக விரோதியாகவும் சித்தரித்தன போலி ஊடகங்கள். மீண்டும் அவர்கள் கூடுவார்கள், விட்ட இடத்திலிருந்து தொடங்க அல்ல, விட்டுவிடாமல் எல்லாவற்றையும் தொடர என்றுதான் அந்த தை புரட்சியை பற்றி சொல்லியிருக்கார். இதுதான் உண்மை. இந்த உண்மையை அவர் காட்டுகிறார். அது மாத்திரமல்ல, அந்த நிலையில்தான் நான் சிலதை சொல்ல விரும்புகிறேன். நம்ம சுந்தரராஜன் எல்லாத்தையும் சொல்லிட்டார். நாடு எங்கே இருக்குன்னு தெரியல. சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு வந்தது. எல்லாத்தையும் ஃபஸ்ட் அக்யூஸ்டு ஜெயலலிதா, மூணு நாலு அஞ்சு, மூணாவது ரெண்டாவது மூணு நாலு அந்த சசிகலா குடும்பம், அவங்களுக்கு பத்து கோடி ரூபா அபராதம், நாலு நாலு வருஷம். இந்த அம்மாவுக்கு நாலு வருஷம் தண்டனை, நூறு கோடி ரூபா.
அப்போ ஜெயலலிதாவை ஆதரிக்கக்கூடிய, வாரிசுன்னு ஆதரிக்கக்கூடிய நம்ம இவர் பன்னீர்செல்வமும் வேட்டு போடுதாங்க. அப்போ அந்த அம்மா அம்மா தவறு செய்தா இல்லையா? இப்பவுமா அந்த அம்மாவுக்கு தான் மரியாதை இருக்குது. அப்போ நாடு எங்கே போகுது? அந்த அம்மான்னு சொன்னால் எனக்கு இந்த பேர் மாத்திரையில் சிக்கல் நிறையா இருக்குது. பேர் அப்பம் விட்ட பேரை வச்சுருக்கலாம். அப்பம் விட்ட பேரை வை விட்டுட்டு அம்மான்னா அம்மாவுக்கு அடுத்த வருஷம் சின்னம்மான்னா இப்போ சின்னம்மான்னு பேரை சொல்லாமான்னு சண்டைக்கு வந்துடுவான். அதான் சின்ன என்ன அம்மான்னு அப்பமே சொல்லுவாங்க, ஜெயலலிதான்னு சொல்லக்கூடாது, அம்மான்னு சொல்லணும். அம்மாவுக்கு அடுத்த வாரிசாக வர்றது சின்னம்மா, சசிகலான்னு சொல்லக்கூடாது. பிறகு அந்தஸ்து கெட்டு போகும். இப்படியெல்லாம் மாறி மாறி வரக்கூடியதை யோசித்து பார்க்க வேண்டும். எங்கே ஜனநாயகம் இருக்குது? ஜனநாயகம் ஒன்று இருக்குமானால் சுந்தரராஜன் அவர்கள் சொன்ன போல் நீங்கள் அந்த காட்டுக்கு போயிருக்கேன்னா யானை இனவிருத்தி செய்யக்கூடிய இடம் அந்த கண்டின்னு ஒரு இந்த ஈசா யோகம் இருக்க இடத்து பக்கத்தில் அருமையான அமைதியான இடம். யானை இருக்க இடத்த போய் கட்டிட்டாங்க. யானை இருக்க இடத்துல இந்த மிருகங்க மனித மிருகங்கள் போச்சு, யானை ஊருக்குள்ளே வருது. அப்போ யானை அந்த இதுலேயே அவர் சொன்னார், ஐம்பது யானை அங்கே சுட்டு கொல்லப்பட்டிருக்கு. வனத்துறையில் உள்ளவன் ஒரு மானை பிடிச்சிட்டாலும் வனத்துறை அந்த விவசாயி அடித்து போடுவான். ஒரு ஒரு மானோ முயலோ ஒரு பன்றியோ அதை பிடிச்சிட்டான்னா பயிரை பயிரை தின்ன பன்னியை பிடிச்சிட்டான்னா அவனுக்கு ஐயாயிரம் ரூபா அபராதம். ஆனால் வனத்துறை காட்டப்புறாமல் இழைச்சிருக்கான். ஐம்பது யானைகளை அந்த அதுக்காக வந்த யானைகளை கொண்டிருக்காங்க. தண்ணி புளியாறுன்னு இருக்குது. அந்த புளியாறு தண்ணியை பூராவும் நீச்சல் குளத்துக்கு இறக்கிட்டான். எந்த சட்டப்படி செய்திருக்காங்க? சட்டப்படி செய்யாத சட்டவிரோதமான நடவடிக்கை அத்தனையும் செய்துட்டு அவனுக்கு அவனுக்கு பெரிய பெரிய ரிஷி சிவபெருமானே படைச்சிட்டான். சிவபெருமானுக்கு நூற்றி பன்னிரெண்டு அடி, அது உயரத்துக்கு இல்லை, மார்பளவுக்கு இடுப்பளவுக்கு சில தான் நூற்றி பன்னிரெண்டு அடி. நூற்றி பன்னிரெண்டு அடிக்கு சாத்திரம் இருக்குது. என் எஸ் கிருஷ்ணன் தான் இப்போ நீங்கள் கேட்டிருக்க மாட்டீங்க. சிவபெருமான் தலையில் சரஸ்வதி இருக்கான்னா மலை ஜலம் கழிக்கிறது எங்கே எங்கே பாரு.
என்எஸ் கிருஷ்ணன் அது பாட்டிலே பாடுவார். அங்கே தான் சரஸ்வதி இருந்தான்னா எங்கே இருக்கா? இல்லை, மனிதன் கடவுளை உருவாக்குனான், சிலையை உருவாக்கிட்டான். அதில் இன்னும் பல பேர் சொல்லுவாங்க, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அந்த ஆளை பாடுறது இந்த ஜக்கியா ஜக்கி வாசுதேவா, அந்த அந்த ஆடி இல்லைன்னா அந்த சிலை மாதிரி தான் இருக்கான். இல்லை இல்லை சொல்கிறாங்க, தாடி இல்லைன்னா சரி. அப்போ கடவுளை தன் மாதிரி கடவுளை உருவாக்குதான். தன் மாதிரி கடவுளை உருவாக்குனான்னா அப்போ நம்ம எல்லாம் மனுஷனாக மதிப்பானா? கடவுளே உருவாக்கக்கூடிய சக்தி அங்கே இருக்குன்னா நம்மளெல்லாம் மனுஷனாக மதிக்க மாட்டோம். அவன் கூப்பிட்டாருன்னு சொல்லி பிரதமர் வர்றாரு.
அவன் அவனோட பெரிய
அதை என்ன செய்கிறதுன்னு தெரியல. நீங்கள் நீங்கள் ஆறு லட்சம் பேர் கூடுவாங்க அங்கே. இத்தனை மாநிலத்தில் உள்ள முதல்வரும் போய் நம்ம பாண்டிச்சேரி அது கவர்னர் இல்லை, அது அது அதிகாரம் வேறு. அந்த கான் கிரேன்பேடி அது கவர்னர் அந்தஸ்து இல்லை, லெப்டினன்ட் கவர்னர் லெப்டினன்ட் கவர்னர் அந்த அம்மாவும் போயிடுது. இவ்வளோ பேர் போகிறதுக்கு பாதுகாப்பு, மூணு ஹெலிகாப்டர் வந்து இறங்குறதுக்கு தளம் அமைக்குது. அங்கே காட்டை அழிக்காத தவிர வேறு ஒன்றும் இல்லை. அப்போ காட்டையும் அழிச்சிட்டாங்க. எங்கே இருக்குது? இங்கே தமிழ்நாடு அரசியல்னா இல்லை, யார் வேணாலும் என்னமோ சொல்லலாம், அது வேறு. ரவி ரவி பா ரவி ரவி பாபு டெல்லியில் கங்கக்கரையில் போட்டான். சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பளிச்சது, நீ பூராவும் பணத்தை கட்டணும்னா. அதுக்கு மோடி தான் போனார் திறந்து வைக்கிறதுக்கு. அந்த பணத்தை பூராவும் கட்டுன்னு சொன்னான். ஏதோ கொஞ்சம் கட்டினா அதுக்கு பிறகு கட்டலை. அப்படி கேட்கக்கூட நாதி இல்லாமல் தமிழ்நாடு போச்சு. காட்டை பூரா அழிச்சிட்டேன். நொய்யல்னா தண்ணி, நான் எல்லா தண்ணி ஆறையும் தண்ணி குடிச்சிருக்கேன். முப்பத்தி மூணு ஆறுலேயும் தண்ணி குடிச்சிருக்கேன். தண்ணி ம மணலில் படுத்திருக்கேன். சிறுவாணி ஆறு மாதிரி நொய்யல் ஆறு மாதிரி ருசியான தண்ணி கிடையாது. சிறுவாணி தண்ணி போனால், கோயம்புத்தூர் போனால் ரெண்டு பாட்டில் தண்ணி எடுத்துக்கிட்டு வருவேன். ரெண்டு நாளைக்கு அது சாப்பிடுவேன். அப்படி தண்ணி, வளமான தண்ணி. அந்த தண்ணியை பூரா அழிச்சிட்டாங்க. அதாவது ஆள் இல்லாத ஊரில் நரியம்பலம் மாதிரி இருக்குது. அந்த மாதிரி மோசமாக இருக்குது. இப்போ மணலை பற்றி சொன்னாங்க. நம்ம தமிழை பற்றியெல்லாம் பெருமையாக பேசுகிறோம். என்னென்னா மணலை பற்றி கேரளாவை பற்றி நிறைய எதிர்த்து பேசுகிறோம், கர்நாடகாவை பற்றி பேசுகிறோம். கர்நாடகாவிலையும் கேரளாவிலையும் ஆற்று மணலில் இப்போ இந்த இது ஜேசிபி மிஷின் வச்சு அள்ளக்கூடாதுன்னு இருக்குது.
ஆனால் கேரளாவிலேயும் அந்த ஆர்டர் போர்டு உத்தரவு இருக்குது, தமிழ் தமிழ்நாட்டிலையும் இருக்குது, ஆந்திராவிலையும் இருக்குது. தமிழ்நாட்டில் மாத்திரம் ஜேசிபி பயன்படுத்தலாம். ஆறு பூராவும் கொள்ளையாக போச்சு. அப்போல்லாம் எப்படி தமிழ்நாடும் சிறப்பாக பேசுகிறோம். அப்போ கேரளா தண்ணி கர்நாடகத்துலேருந்து தண்ணி கொடுக்கல. அப்போ அங்கே அவன் ஆற்றை பாதுகாக்க அதோடு நம்ம சிறு ஆறு. அப்போ இவ்வளோலாம் நடக்கும் பொழுது ஒரு ஆபத்து தமிழ்நாட்டில் இருக்கிறது. அதுதான் அந்த முறையில் பார்க்கும் பொழுது இதையெல்லாம் மறைமுகமாக கவிதையிலும் பாடலிலும் சொல்லியிருக்கக்கூடிய நம்முடைய யுகபாரதி அவர்களுக்கு உண்மையிலேயே எங்களை போன்றவர்கள் அவருடைய அப்பாவை பற்றி எப்படி நினைத்தார் என்பது இப்பொழுது அவரே சொல்கிறார். கம்யூ இயக்கங்கள் அரசியல் இல்லாமல் சினிமாவில் படம் வரணும், சினிமாவில் கதை மாறணும் சொல்கிறதுலாம் அவசியம் இல்லை. போராட வேண்டிய அவசியம் இருக்கிறது. அது எந்த கட்சி என்னங்கிறதுல கொள்கை இருக்கிறது. அந்த கொள்கைக்கு உள்ள பெரியார் இயக்கமும் அம்பேத்கர் இயக்கமும் கம்யூனிஸ்ட் இயக்கமும் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய மாறுதலை கொண்டு வந்தால்தான் நாட்டில் முன்னேற முடியும். அதைத்தான் நம்முடைய இவர் சொல்லி யுகபாரதி சொல்கிறார். அதை சொல்லும் பொழுதுதான் அவ அப்பாவை பற்றி சொன்னது பொழுது தமிழ் தம் மக்கள் அறிவா அறிவானவர்கள் என்று சொன்னால் அதுதான் மனித குலத்தினுடைய ஒரு பெரிய இன்பம் என்று சொல்வதை போல அவ அப்பாவை பற்றி தன்னுடைய அவருடைய வாரிசு என்னை போல ஒரு அவ அப்பா இருக்க அந்த இயக்கத்தைச் சேர்ந்தவர். ஆகவே எனக்கு அவர் ஒரு இளைஞராக இருக்கக்கூடியவர் இப்படி மாறி இருக்கிறார், அவர் நம்பிக்கையோடு இருக்கிறார், அரசியல் வேண்டும் என்று சொல்கிறார், சமூக அக்கறை இருக்கிறது. ஆகவே அவரை போன்றவர்கள் இன்னும் எழுத்துகள் எழுத வேண்டும் என்ற முறையில் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். நன்றி.